Praise the Lord. Bible quiz ஏசாயா 25. கர்த்தாவே, நீர் டேஷ் செய்தீர். நீர் அதிசயமானவைகளை செய்தீர். நீர் அந்நியரின் ராஜதானியை ஊராய் இராதபடிக்கும் என்றென்றைக்கும் கட்டப்படாதபடிக்கும் செய்தீர். கர்த்தர் நகரத்தை என்னவாக்கினார்? மண்மேடு. கர்த்தர் அரணான பட்டணத்தை என்னவாக்கினார்? பாழுமாக்கினார். எந்த நகரம் கர்த்தருக்கு பயப்படும்? கொடூரமான ஜாதிகளின் நகரம். மதிலை மோதியடிக்கிற பெரு வெள்ளத்தைப் போல் இருப்பது எது? கொடூரமானவர்களின் சீறல். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெரு வெள்ளத்தைப் போல் இருக்கையில் கர்த்தர் ஏழைக்கு எப்படி இருக்கிறார்? பலனாயிருக்கிறார். கர்த்தர் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு எப்படி இருக்கிறார்? நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாய். பெருவெள்ளத்துக்கு தப்பும் டேஷ் அடைக்கலம். வறட்சியான இடத்தின் காங்கை மேகத்தினால் தணிவது போல் டேஷ் தணிய பண்ணுவீர். அந்நியரின் மும்முரத்தை. மேகத்தின் நிழலினால் வெயில் தணிகிறது போல் டேஷ் தணியும். பலவந்தரின் ஆரவாரம். சேனைகளின் கர்த்தர் சகல ஜனங்களுக்கும் என்ன ஆயத்தப்படுத்துவார்? ஒரு விருந்தை.
சேனைகளின் கர்த்தர் எங்கே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார்? இந்த மலையிலே. சேனைகளின் கர்த்தர் ஆயத்தப்படுத்தும் விருந்தில் எப்படிப்பட்ட பதார்த்தங்கள் இருக்கும்? கொழுமையான பதார்த்தங்களும் ஊனும் நிணமுமுள்ள பதார்த்தங்களும். சேனைகளின் கர்த்தர் ஆயத்தப்படுத்தும் விருந்தில் எப்படிப்பட்ட திராட்சரசம் இருக்கும்? பழமையான திராட்சரசமும் தெளிந்த பழமையான திராட்சரசமும். சகல ஜனங்கள் மேலும் உள்ள எதை கர்த்தர் இந்த மலையில் அகற்றி போடுவார்? முக்காட்டை. சகல ஜாதிகளையும் மூடியிருக்கிற எதை கர்த்தர் இந்த மலையில் அகற்றி போடுவார்? மூடலை. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். வசன இருப்பிடம் என்ன? ஏசாயா 25:8. எதை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார்? தமது ஜனத்தின் நிந்தையை. அக்காலத்தில் இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய டேஷினால் களிகூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். இரட்சிப்பினால். டேஷ் இந்த மலையிலே தங்கும். கர்த்தருடைய கரம். கூளம் எருக்களத்தில் மிதிக்கப்படுவது போல எது அவர் கீழ் மிதிக்கப்பட்டு போம்? மோவாப். கர்த்தர் தமது கைகளை அவர்கள் நடுவிலே விரித்து அவர்கள் டேஷையும் அவர்கள் கைகளின் டேஷையும் தாழ்த்தி விடுவார். அவர்கள் பெருமையையும் அவர்கள் கைகளின் சதி சற்பனைகளையும். எதை தரையிலே தூளாக அழிப்பார்? மதில்களுடைய உயர்ந்த அரணை. Thank you for வாட்சிங்.